வணக்கம் நேயர்களே, மீண்டும் உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. இன்னைக்கு நாம எல்லோருடைய மனசுலயும் எங்கேயோ ஒரு மூலையில எப்பவுமே இருக்கிற ஒரு விஷயத்தை பத்தி கொஞ்சம் ஆழமா பேச போறோம். அதுதான் கவலை. இதுக்காக கவலையற்ற மனசுக்கு வழிகாட்டுற ஒரு அருமையான புத்தகத்தை நாம இன்னைக்கு அலச போறோம். நம்மள பல பேர் நான் சொதப்பிட்டா என்ன பண்றது, என் குழந்தைக்கு உடம்பு சரியில்லாம போயிருச்சா, எதிர்காலத்துல என்ன நடக்குமோ, இந்த மாதிரி எண்ணங்களோட போராடிக்கிட்டு இருக்கோம் இல்லையா? இந்த what if விளையாட்டு அது நம்மள நிகழ்காலத்திலிருந்து இழுத்துட்டு போய் இல்லாத பயங்கள்ல வாழ வைக்குது. இந்த புத்தகம் மாயாஜால தீர்வுகள்லாம் சொல்லல. ஆனா நம்ம கவலைகளோட ஒரு புதிய உறவை எப்படி உருவாக்கிக்கிறதுன்னு ரொம்ப எளிமையான நடைமுறை வழிகளை சொல்லுது. இந்த கலந்துரையாடலோட நோக்கம் என்னன்னா, அந்த வழிகளை ஆராய்ந்து உங்களுக்கு ஒரு அமைதியான மனசுக்கும் ஒரு விதமான ஆத்ம ஆறுதலுக்கும் தேவையான புரிதலையும் எடுக்க வேண்டிய சில படிகளையும் தர்றதுதான். நம்ம மனச ஒரு தோட்டம் மாதிரி நினைச்சுக்கிட்டா கவலைங்கிற களைகளை பிடுங்கி எரியறதோட அமைதிங்கிற பூக்களை எப்படி வளர்க்கறதுன்னு இந்த புத்தகம் சொல்றத நம்ம இப்போ கொஞ்சம் விரிவாக பார்க்கலாம். சரியா? முதல்ல கவலைய சரியா புரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியம். இந்த புத்தகம் சொல்ற மாதிரி கவலைங்கிறது அடிப்படையில நம்மள பாதுகாக்க உருவான ஒரு பழங்கால எச்சரிக்கை அமைப்பு.
ஆமா.
அந்த குகை மனிதன் காலத்துல கட்டிப்பல் புலியை கண்டு தப்பிக்க உதவுன அதே அமைப்பு தான் இன்னைக்கு ஒரு கோபமான இமெயில பார்த்ததும் நம்மள பதற வைக்குது.
கரெக்ட்.
அதனால கவலைப்படுறத பலவீனமே இல்ல, அது நம்ம பாதுகாப்பு அமைப்பு கொஞ்சம் ஓவரா வேலை செய்யுதுன்னு அர்த்தம்.
ரொம்ப சரியா சொன்னீங்க. இந்த புத்தகம் ஒரு முக்கியமான வேறுபாட்டை அழகா காட்டுது. பயனுள்ள அக்கறை, அதாவது ப்ராடக்டிவ் கன்சர்னுக்கும் அழிவுகரமான கவலை, டிஸ்ட்ரக்டிவ் வரிக்கும் உள்ள வித்தியாசம். பயனுள்ள அக்கறைன்னா இப்போ ஒரு பரீட்சை வருதுன்னா படிக்க தோண்டும், அது ஒரு செயலுக்கு வழிவகுக்கும், அது தற்காலிகமானது. ஆனா இந்த அழிவுகரமான கவலை இருக்கே, அது நான் தோத்துட்டா என்ன ஆகும்னு நம்மள ஒரு பயனற்ற சிந்தனை சுழற்சிக்குள்ள சிக்க வைக்கும்.
ஆமா,
இது பெரும்பாலும் கற்பனையான எதிர்காலத்தை பத்தின பயம்தான். இந்த புத்தகம் முழுக்க முழுக்க இந்த அழிவுகரமான கவலைய எப்படி கையாள்றதுங்கிறதுல தான் கவனம் செலுத்துது. சொல்லப்போனா இது ஒரு நிழல் மாதிரி, உருவம் இல்ல, ஆனா பயமுறுத்தக்கூடியது.
இந்த புத்தகம் சொல்ற ஒரு சுவாரஸ்யமான முதல் படி என்னன்னா, நம்ம கவலைக்கு ஒரு பேர் வைக்கிறது.
ஆமா, Wally the warrior, Brenda the brain bully.
அப்படி பேர் வச்சா என்னாகும்? நமக்கும் அந்த கவலை எண்ணத்துக்கும் நடுவுல ஒரு சின்ன இடைவெளி உருவாகுது. ஆஹா, மறுபடியும் நம்ம பிரெண்டா வந்துட்டா, பயமுறுத்த பாக்குறா அப்படின்னு சொல்லும்போது அதோட பிடி கொஞ்சம் தளருது, அதோட சக்தி குறையுது. நீங்களே யோசிச்சு பாருங்களேன், உங்க கவலைக்கு ஒரு செல்லப்பேர் வச்சா என்ன வைப்பீங்க?
அதே சமயம் நான் கவலைப்படவே கூடாது அப்படின்னு நம்மள நாமே கட்டாயப்படுத்திக்கிறது ஏன் வேலை செய்யாதுன்னு இந்த புத்தகம் தெளிவா சொல்லுது.
இப்ப இளஞ்சிவப்பு யானைய நினைக்காதீங்கன்னு சொன்னா முதல்ல மனசுக்கு என்ன வரும்? அதுதானே வரும்.
ஆமா ஆமா.
அது மாதிரிதான் ஒரு எண்ணத்தை அடக்க முயற்சி செஞ்சா அது இன்னும் வலுவா மேல வரும். இது ஒரு கவலை சுழற்சிய உருவாக்கிடும். ஒரு தூண்டுதல் வரும், கவலை எண்ணம் தோணும், நாம அதுக்கு எதிர்வினை ஆற்றுவோம், அப்புறம் கவலைப்பட்டதையே நினைச்சு மறுபடியும் கவலைப்படுவோம். இது அந்த சுழற்சியை இன்னும் பலப்படுத்தும். பாத்தீங்கன்னா எண்ணங்களோட சண்டை போடுறதை விட அதோட பழக்க கத்துக்கிறது தான் புத்திசாலித்தனம்.
அப்போ நம்ம நோக்கம் கவலையை மொத்தமா அழிக்கிறது இல்ல, கவலையோட இருக்கிற நம்ம உறவை மாத்துறது தான்.
ஆமா, சரி.
அந்த தோட்டத்து ஒப்புமைக்கு வருவோம். கவலைங்கிற களைக்கு நம்ம கவனம்ங்கிற தண்ணியை ஊத்துறத நிறுத்திட்டு அந்த தண்ணிய நன்றி, பிரசன்னம், செயல் இந்த மாதிரி பூக்களுக்கு பாய்ச்சணும். இந்த புத்தகம் நன்றி மூளையே, thank you brain அப்படின்னு ஒரு அணுகுமுறையை சொல்லுது. கவலை எண்ணம் வரும்போது அதோட சண்டை போடாம, என்னை பாதுகாக்க முயற்சி பண்றதுக்கு நன்றி மூளையே, ஆனா இந்த விஷயத்த நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு மென்மையா ஏத்துக்கிட்டு அதோட நோக்கத்தை புரிஞ்சுகிட்டு அப்புறம் நம்ம கவனத்தை வேற பக்கம் திருப்புறது. ஒரு மாதிரி சமாதானமா போறதுன்னு வச்சுக்கலாமே.
நேரே நீங்க கவலைய ஒரு எதிரியா பார்க்காம அது நம்ம மேல அக்கறை உள்ள ஆனா சில சமயம் வழி தவறி போற ஒரு உதவியாளன்னு நினைச்சு பாருங்களேன். இந்த பார்வை அதோட நீங்க போடுற சண்டைய கொஞ்சம் குறைக்குதா?
அடுத்ததா இந்த புத்தகம் ஒரு புதிய அடித்தளத்தை, சில மனநிலை மாற்றங்களை உருவாக்க சொல்லுது. இதுல ரொம்ப சக்தி வாய்ந்த ஒண்ணு நாள் இறுக்கமான பெட்டிகள்ல வாழ்றது. இத ஒரு பெரிய கப்பலுக்கு ஒப்பிடலாம். புயல்ல சிக்கினா கூட கப்பல் மூழ்காம இருக்க அதோட வெவ்வேறு பகுதிகளை தனித்தனி நீர்ப்புகா அறைகளா பிரிச்சிருப்பாங்க இல்லையா?
ஆமா.
அது மாதிரி நேற்றைய வருத்தங்களையும் நாளைய பயங்களையும் அந்தந்த மனப்பெட்டிகளுக்குள்ள வச்சு பூட்டிட்டு நம்ம முழு கவனத்தையும் சக்தியையும் இன்றைய நாள்ல இந்த நொடியில செய்ய வேண்டியதுல செலுத்தணும்.
ஆமா, ஏன்னா எதிர்காலத்தை பத்தி கவலைப்படுறதுல எந்த பிரயோஜனமும் இல்லைன்னு இந்த புக்கு ரொம்ப அழுத்தமா சொல்லுது. நாம பயப்படுற பெரும்பாலான விஷயங்கள் நடக்கிறதே இல்ல.
உண்மைதான்.
ஒருவேளை நடந்தாலும் இன்னைக்கு நாம கவலைப்பட்டு இழக்கிற சக்தி நாளைக்கு அந்த சூழலை சமாளிக்க தேவையான மனவலிமைய குறைச்சிடும். அதே போல கடந்த காலத்தை நம்மால மாத்த முடியாது. நம்ம சக்தி முழுக்க இருக்கிறது இந்த நிகழ்கணத்துல மட்டும்தான். அதனால இன்னைக்கு மட்டும் ஜஸ்ட் ஃபார் டுடே அப்படின்னு சில உறுதிமொழிகளை எடுத்துக்கிறது ரொம்ப உதவும்.
உதாரணமா?
உதாரணமா, இன்னைக்கு மட்டும் நான் பதட்டப்படாம அமைதியா இருப்பேன், அல்லது இன்னைக்கு மட்டும் என்னால முடிஞ்சத நல்லபடியா செய்வேன், இந்த மாதிரி.
சரி, இந்த புதிய அடித்தளத்தோட இன்னொரு முக்கியமான அம்சம் கட்டுப்பாட்டு வட்டம், சர்க்கிள் ஆஃப் கண்ட்ரோல்ங்கிற கருத்து.
நம்மள சுத்தி ரெண்டு வட்டம் இருக்கிறதா அந்த புத்தகம் கற்பனை செய்ய சொல்லுது. பெரிய வெளி வட்டம், நம்ம அக்கறை வட்டம், சர்க்கிள் ஆஃப் கன்சர்ன். இதுல நாம கவலைப்படுற எல்லாமே அடங்கும். உலக பொருளாதாரம், அடுத்தவங்க நம்மள பத்தி என்ன நினைக்கிறாங்க, வெயில் அடிக்குமா மழை பெய்யுமான்னு.
ஆமா, நம்ம கண்ட்ரோல்ல இல்லாதது.
ஆமா. இதுக்குள்ள இருக்கிற சின்ன உள்வட்டம் தான் நம்ம கட்டுப்பாட்டு வட்டம். இதுல என்ன இருக்கு? நம்ம செயல்கள், நம்ம வார்த்தைகள், நம்ம அணுகுமுறை, நம்ம தேர்வுகள். அதாவது நம்மால நேரடியா மாத்தவோ கட்டுப்படுத்தவோ முடிஞ்ச விஷயங்கள் மட்டும். கவலைப்படுறவங்க பெரும்பாலும் தன்னோட சக்திய அந்த பெரிய வட்டத்துல, தன் கட்டுப்பாட்டுல இல்லாத விஷயங்கள்ல செலவு பண்றாங்க.
ஆனா இந்த புத்தகம் சுட்டிக்காட்டுற மாதிரி நாம நம்ம கவனத்தை அந்த சின்ன உள்வட்டத்துக்கு, அதாவது நம்ம கட்டுப்பாட்டுல இருக்கிற விஷயங்களுக்கு மாத்தும்போது உடனடியா ஒரு மன அமைதி, சக்தி நம்ம கையில இருக்கிற மாதிரி ஒரு உணர்வு கிடைக்குது.
சரி.
இது உடனடியா நடக்கிற மாற்றம். மேலும் நம்ம கட்டுப்பாட்டு வட்டத்துல கவனம் செலுத்த செலுத்த காலப்போக்குல நம்ம செல்வாக்கு வட்டமும் சர்க்கிள் ஆஃப் இன்ஃப்ளூயன்ஸ் விரிவாக வாய்ப்பிருக்கு. இத நடைமுறைப்படுத்த உங்க கவலைகளை வரிசைப்படுத்துங்க அப்படின்னு ஒரு பயிற்சி இந்த புத்தகத்துல இருக்கு.
அது எப்படி?
உங்க கவலைகளை ஒரு லிஸ்ட் போடுங்க. எதெல்லாம் உங்க கட்டுப்பாட்டுல இல்ல, எதெல்லாம் இருக்குன்னு பிரிச்சு பாருங்க. கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு விஷயத்தை தேர்ந்தெடுத்து அதுக்கான முதல் அடியை எடுங்க. இது உங்களை உதவியற்ற நிலையிலிருந்து செயல் வீரரா மாத்தும்.
அருமை. அடுத்து நம்ம மனநிலைய பத்தியும் இந்த புத்தகம் பேசுது. நிலையான மனநிலை, ஃபிக்ஸ்டு மைண்ட் செட் கொண்டவங்க தன்னோட திறமைகள்லாம் பிறப்போட வந்தது, அதை மாத்த முடியாதுன்னு நம்புவாங்க.
ஆமா, அதனால தோல்விய பார்த்து பயப்படுவாங்க, விமர்சனங்களை தவிர்ப்பாங்க. இது கவலையை அதிகமாக்கும்.
ஆனா வளர்ச்சி மனநிலை, குரோத் மைண்ட் செட் கொண்டவங்களோ முயற்சியாலையும் பயிற்சியாலையும் திறமைகளை வளர்த்துக்க முடியும்னு நம்புவாங்க. அவங்க சவால்களா ஒரு வாய்ப்பா பார்ப்பாங்க, தோல்வியிலிருந்து கத்துக்குவாங்க. கவலைங்கிறது நிலையான மனநிலையில தான் ஈஸியா தங்கி வளரும்.
ரொம்ப முக்கியமா நம்ம மனநிலைங்கிறது நம்மால தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒண்ணுன்னு இந்த புத்தகம் நினைவுபடுத்துது. இங்க இன்னும் அப்படின்னு ஒரு சின்ன வார்த்தையோட பெரிய சக்தியை அறிமுகப்படுத்துது.
இன்னும்.
ஆமா, என்னால இத செய்ய முடியல அப்படின்னு சொல்றதுக்கு பதிலா என்னால இத செய்ய முடியல இன்னும் அப்படின்னு சொல்லி பாருங்க. அந்த ஒத்த வார்த்தை ஒரு முழுமையான தோல்வி உணர்வை ஒரு தற்காலிக நிலைமையா மாத்தி முன்னேற்றத்துக்கான வழிய திறந்து விடுது. இது ரொம்ப எளிமையான ஆனா சக்தி வாய்ந்த மனமாற்றம். மேலும் செயல் முறைய பாராட்டுங்க, பிரேஸ் the process இந்த புத்தகம் சொல்லுது. ரிசல்ட்டை மட்டும் பார்க்காம அதுக்காக போட்ட முயற்சி, பயன்படுத்தின உத்திகள், சந்திச்ச தடங்கல்கள், அடைஞ்ச முன்னேற்றம் இதையெல்லாம் பாராட்டுறது முக்கியம்.
நீங்க சமீபத்துல எதிர்கொண்ட ஒரு சவாலை நினைச்சு பாருங்க. அதை எதிர்கொண்டப்போ உங்க மனசுல ஓடின எண்ணங்கள் நிலையான மனநிலையா, வளர்ச்சி மனநிலையா?
உங்க வாக்கியங்கள் கடைசியில இன்னும்னு சேர்த்திருந்தா அது எப்படி இருந்திருக்கும்? சரி, இப்ப நாம கவலையை எதிர்கொள்ள உதவுற சில நடைமுறை கருவிகளை பத்தி பார்க்கலாம். இது கவலை நம்மள ஆட்கொள்ளும் போது உடனடியா பயன்படுத்தக்கூடியது. இந்த புத்தகம் நிறைய கருவிகள் கொடுத்தாலும் நேரத்தை மனசுல வச்சு சில முக்கியமானதை மட்டும் கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். முதல்ல கவலை ஒத்தி வைப்பு நுட்பம்.
ஆமா, இது ரொம்ப ரொம்ப பயனுள்ள ஒரு நுட்பம். பாத்தீங்கன்னா, கவலை எண்ணம் வரும்போது அதுலயே மூழ்கிடாம, இல்ல அத வலுக்கட்டாயமா நிறுத்த முயற்சி பண்ணாம, அதுக்குன்னு ஒரு குறிப்பிட்ட நேரத்தை ஒதுக்குறது.
எப்படின்னா?
அதுக்கு பக்கத்துல இருக்கக்கூடாது, அது முக்கியம். பகல்ல ஒரு கவலை எண்ணம் வந்தா அத அங்கீகரிச்சு, சரி, இந்த கவலைய நான் சாயங்காலம் 5 மணிக்கு என்னோட கவலை நேரத்துல யோசிக்கிறேன் அப்படின்னு உங்களுக்கு நீங்களே சொல்லிக்கிட்டு, வேணும்னா அதை ஒரு நோட் புக்ல எழுதி வச்சுக்கலாம். அப்புறம் உங்க கவனத்தை வேற வேலைக்கு திருப்பணும்.
சரி, அப்புறம்?
சாயங்காலம் 5 மணிக்கு அந்த நோட்டை எடுத்து வச்சுக்கிட்டு அந்த 15 நிமிஷம் முழுசா கவலைப்படலாம். நேரம் முடிஞ்சதும் ஸ்டாப், உடனே நிறுத்திட்டு உங்களுக்கு பிடிச்ச வேற ஏதாவது செய்ய ஆரம்பிக்கணும்.
இதுல என்ன நன்மை?
இதுல என்ன அற்புதம்னா, பல கவலைகள் அந்த நேரம் வர்றதுக்குள்ளேயே அதோட அவசரத்தையும் முக்கியத்துவத்தையும் இழந்திருக்கும். மீதி இருக்கிற கவலைகளை நீங்க பீதியோட பார்க்காம ஒரு பிரச்சனையை தீர்க்கிற மனநிலையோட அணுக முடியும். இது கவலையை அடக்கிறது இல்ல, அதை நிர்வகிக்கிறது. நீங்க உங்க மனசோட ஓட்டத்தை கட்டுப்படுத்துற டிரைவரா மாறுறீங்க. இன்றைக்கே உங்களுக்கான ஒரு கவலை நேரத்தை திட்டமிட்டு பாருங்களேன்.
அடுத்து செயலால் கவலையை மூழ்கடிப்பது, ட்ரோனிங் வரி வித் ஆக்ஷன். இந்த புத்தகம் சார்ல்ஸ் கெட்ரிங்கோட ஒரு மேற்கோள சொல்லுது. நல்லா வரையறுக்கப்பட்ட ஒரு சிக்கல் பாதி தீர்க்கப்பட்ட சிக்கல்.
ஆமா.
கவலை பெரும்பாலும் தெளிவில்லாம உருவம் இல்லாம இருக்கும். ஆனா செயலுக்கு தெளிவு வேணும். அதனால இந்த புத்தகம் ஒரு எளிமையான 3 படி செயல்முறையை பரிந்துரைக்குது. 1. உண்மைகளை பெறுங்கள். என்னை பத்தி நான் சரியா என்ன கவலைப்படுறேன், பிரச்சனையை தெளிவா வரையறுங்க. 2. உண்மைகளை அலசுங்க. இதுக்கு என்னென்ன தீர்வுகள் சாத்தியம், எல்லா வழிகளையும் யோசிங்க. 3. முடிவெடுத்து செயல்படுங்க. ஒரு தீர்வை தேர்ந்தெடுத்து அதுக்கான முதல் படியை எப்ப எப்படி எடுக்கிறதுன்னு திட்டமிடுங்க.
நீங்க ஒரு முடிவை எடுத்து அதுக்கான முதல் படியை எடுக்க போறேன்னு முடிவு செஞ்ச உடனேயே அந்த கவலையோட பிடி தளருவதை நீங்களே உணர்வீங்க. ஏன்னா நீங்க செயலற்ற பாதிக்கப்பட்ட நிலையிலிருந்து செயல்ல இறங்குற ஒருத்தரா மாறிடுறீங்க. உங்க மனசுல இப்போ ஓடிட்டு இருக்கிற ஒரு கவலையை எடுத்து இந்த 3 படிகளை பயன்படுத்தி பாருங்களேன், அது எவ்வளவு மாற்றத்தை ஏற்படுத்துதுன்னு பாருங்க.
மூன்றாவது கருவி நிகழ்கணத்தின் சக்தி, power of the present moment, அதாவது நினைவாற்றல், மைண்ட்ஃபுல்னஸ்.
ஆமா, மைண்ட்ஃபுல்னஸ்.
கவலைங்கிறது எப்பவுமே கடந்த காலத்தை பத்தின வருத்தமா இல்ல எதிர்காலத்தை பத்தின பயமா தான் இருக்கும். அது நிகழ்காலத்துல வாழ முடியாது.
நாம முழுசா நிகழ்கணத்துல இருக்கும்போது கவலைக்கு தீனி கிடைக்காது.
கரெக்ட்.
ஒரு பழத்தோட சுவையிலையோ, இசைய கேட்கறதுலயோ, இல்ல பாத்திரம் கழுவும்போது கையில படுற தண்ணியோட உணர்வுலையும் முழுசா மூழ்கி இருக்கும்போது கவலைப்பட முடியாது இல்லையா?
நிச்சயமா. இத செய்ய இந்த புத்தகம் 5 4 3 2 1 முறைய பரிந்துரைக்குது. கவலை உங்களை ஆட்கொள்ற மாதிரி உணரும்போது ஒரு நிமிஷம் நிறுத்துங்க.
சொல்லுங்க.
உங்க கண்ணால பார்க்கக்கூடிய 5 பொருளை கவனிங்க. உங்க உடலால உணரக்கூடிய 4 தொடு உணர்வுகளை கவனிங்க. கால்ல செருப்பு, கையில பேனா, இந்த மாதிரி. உங்க காதால கேட்கக்கூடிய 3 ஒலிகளை கவனிங்க. உங்க மூக்கால நுகரக்கூடிய 2 வாசனைகளை கவனிங்க. உங்க வாயில உணரக்கூடிய ஒரு சுவைய கவனிங்க. இந்த சிம்பிளான பயிற்சி சில நொடிகளிலேயே உங்க மனச அலைபாயறத தடுத்து நிகழ்கால யதார்த்தத்துக்கு இழுத்துட்டு வந்து உங்க நரம்பு மண்டலத்தை அமைதிப்படுத்தும். இது ஒரு திறமை. பயிற்சி செய்ய செய்ய எளிதாகிடும். பல் துலக்கும்போது, டீ குடிக்கும்போதுன்னு தினசரி செயல்கள்ல இது மாதிரி நினைவாற்றல் தருணங்களை உருவாக்கிக்கலாம்.
நேரே இப்பவே இந்த 5 4 3 2 1 முறையை ஒரு தடவை மனசுக்குள்ள செஞ்சு பாருங்க. உங்க கவனம் டக்குன்னு மாறுறத உங்களால உணர முடியுதா? இறுதியா கவலையை தாக்குப்பிடிக்கிற ஒரு வாழ்க்கையை நீண்ட காலத்துக்கு எப்படி உருவாக்குறதுன்னு இந்த புத்தகம் சில ஆலோசனைகளை தருது. இதெல்லாம் நம்ம தினசரி பழக்க வழக்கங்கள், அணுகுமுறைகள் பத்தினது. இதுல முதல் விஷயம் நன்றி உணர்வு.
ஆமா.
நம்ம மூளை இயல்பாவே நெகட்டிவான விஷயங்கள்ல அதிக கவனம் செலுத்தும். நல்ல விஷயங்களை விட கெட்ட விஷயங்கள் மனசுல ஆழமா பதியும். இதுக்கு எதிர்மருந்து தான் நன்றியுணர்வு.
நன்றியுணர்வுனா சும்மா நன்றி சொல்றது மட்டும் இல்ல. நம்ம கிட்ட இல்லாதத பத்தியோ தப்பா நடக்கக்கூடியத பத்தியோ யோசிக்கிறதுக்கு பதிலா நம்ம கிட்ட ஏற்கனவே இருக்கிற நல்ல விஷயங்களுக்காக ஒரு ஆழ்ந்த பாராட்டுதலை உணர்றது. இந்த புத்தகம் சொல்ற மாதிரி நீங்க உண்மையான நன்றியுணர்வோட இருக்கும்போது உங்களால கவலைப்பட முடியாது. ரெண்டும் ஒரே நேரத்துல மனசுல இருக்க முடியாத உணர்வுகள். இத வளர்க்க 3 நல்ல விஷயங்கள், 3 குட் திங்ஸ்ங்கிற பயிற்சிய இந்த புத்தகம் பரிந்துரைக்குது. தினமும் தூங்க போறதுக்கு முன்னாடி அன்னைக்கு நடந்த 3 நல்ல விஷயங்களையும் அது ஏன் நல்லா நடந்துச்சுன்னு எழுதுறது. சின்ன சின்ன விஷயமா இருந்தாலும் பரவாயில்ல, இது உங்க மனசோட கவனத்தை நல்ல பக்கம் திருப்பும்.
அடுத்து, இணைந்து வெற்றி கொள்ளுங்கள். கவலை தனிமையில தான் நல்லா செழித்து வளரும்.
ஆமா, அது ஒரு பொறி மாதிரி.
நமக்கு மன கஷ்டம் இருக்கும்போது மத்தவங்க கிட்ட இருந்து ஒதுங்கி போகணும்னு தோணும். ஆனா அது தப்புன்னு இந்த புத்தகம் எச்சரிக்குது. நம்ம கவலைகளையும் போராட்டங்களையும் நாம நம்புற ஒருத்தர்கிட்ட பகிர்ந்துக்கும் போது அதோட சக்தி குறையுது.
நமக்கு வேற கோணங்கள் கிடைக்குது. நானும் இதே மாதிரி உணர்ந்திருக்கேன்னு கேட்கும்போது அந்த தனிமை உணர்வு போயிடுது.
ஆமா, பகிர்றது பலவீனம் இல்ல, அது தைரியத்தோட அடையாளம். ஒரு நபர் ஒரு கவலை, ஒன் பர்சன் ஒன் வரி அப்படின்னு ஒரு சவாலை எடுத்து உங்க ஒரு கவலையை நம்பிக்கையான ஒருத்தர்கிட்ட பகிர்ந்து பாருங்களேன்.
கடைசியா, ஆனா ரொம்ப முக்கியமா, உங்க மனசுக்கு எரிபொருள் நிரப்ப உங்க உடலுக்கு எரிபொருள் நிரப்புதல். மனசும் உடம்பும் ஒன்னோட ஒண்ணு பின்னி பிணைஞ்சிருக்கு.
ஆமா.
உடம்பு கவனிக்காம விட்டா மனசு போராடும். இந்த புத்தகம் 3 முக்கிய தூண்டுகளை வலியுறுத்துது.
போதுமான தூக்கம், 7 to 9 மணி நேரம், உடற்பயிற்சி, தினமும் ஒரு 20-30 நிமிஷம் மிதமான இயக்கம், அப்புறம் ஊட்டச்சத்து, முழு உணவுகள், போதுமான தண்ணீர்.
உடம்ப கவனிச்சுக்கிறது ஒரு சுய மரியாதையோட வெளிப்பாடுன்னு சொல்லலாம்.
நிச்சயமா. ஒரே அடியா எல்லாத்தையும் மாத்தாம ஒரு சிறிய மேம்படுத்தலை தேர்ந்தெடுங்க. பிக் ஒன் ஸ்மால் அப்கிரேட் அப்படின்னு இந்த புத்தகம் அறிவுரை சொல்லுது. உதாரணமா, 15 நிமிஷம் முன்னாடி படுக்க போறது, ஒரு 10 நிமிஷம் நடக்கிறது, ஒரு பழம் சாப்பிடுறது. சின்ன நிலையான படிகள் தான் பெரிய மாற்றங்களை கொண்டு வரும்.
நேயரே, இந்த நீண்டகால பழக்க வழக்கங்கள்ல, அதாவது நன்றியுணர்வு, இணைப்பு, உடல் நலம், இதுல எது உங்க வாழ்க்கைக்கு இப்போ ரொம்ப தேவைப்படுற மாதிரி உணர்றீங்க? அதை நோக்கி நீங்க இன்னைக்கு எடுக்கக்கூடிய மிகச்சிறிய படி என்னவா இருக்கும்? ஆக இந்த புத்தகத்தோட வழியில நாம செஞ்ச இந்த பயணம் கவலையை புரிஞ்சிக்கிறதுல தொடங்கி நம்ம மனநிலையை மாத்துறதுக்கான அடித்தளங்களை நாள் இறுக்கமான பெட்டிகள், கட்டுப்பாட்டு வட்டம், வளர்ச்சி மனநிலை அமைச்சு நடைமுறை கருவிகளை பயன்படுத்தி இறுதியா கவலையை தாங்குற ஒரு நெகிழ்வான வாழ்க்கையை நன்றியுணர்வு, இணைப்பு, சுய கவனிப்பு உருவாக்க வழிகாட்டியிருக்கு.
இது ஒரே நாள்ல நடக்கிற மாற்றம் இல்ல. இது ஒரு தொடர்ச்சியான பயிற்சிங்கிறத நினைவுல வச்சுக்கோங்க. சில நாள் ஈஸியா இருக்கும், சில நாள் கஷ்டமா இருக்கும். கஷ்டமான நாட்கள்ல உங்க மேல நீங்களே கொஞ்சம் கருணையா இருங்க. நீங்க உங்க உள் உலகத்தோட கட்டிட கலைஞர்னு இந்த புத்தகம் நினைவுபடுத்துது.
ஆமா.
இந்த கலந்துரையாடலை கேட்ட பிறகு இதுல ஏதாவது ஒரு சின்ன அடியை நீங்க எடுத்து வைக்கிறது தான் உண்மையான மாற்றத்தோட ஆரம்பம்.
இந்த புத்தகத்துல உள்ள ஒரு அழகான இறுதி எண்ணத்தோட முடிக்கலாம். கடந்த காலம் வரலாறு, எதிர்காலம் ஒரு மர்மம், இன்று என்பது ஒரு பரிசு, கிஃப்ட். அதனால்தான் இது நிகழ்காலம் அல்லது பிரசன்னம் என்று அழைக்கப்படுகிறது.
அருமை.
கவலையோட பிடியிலிருந்து விடுபட்டு இந்த பரிசான நிகழ்கணத்துல வாழ்றதோட முக்கியத்துவத்தை இது உணர்த்துது.
நேரே உங்களுக்கான ஒரு இறுதி சிந்தனை. இந்த புத்தகத்துல நாம பேசின கருவிகள்ல ஒன்னையோ இல்ல ஒரு பழக்கத்தையோ உங்க வாழ்க்கையில கொண்டு வர முயற்சி பண்றதை தடுக்கிற ஒரு விஷயம் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க? அந்த தடைய உடைக்கிறதுக்கான மிகச்சிறிய முதல் படி என்னவா இருக்கும்?
இந்த ஆழமான அலசல்ல எங்களோட இணைஞ்சிருந்ததற்கு மிக்க நன்றி. மீண்டும் சந்திப்போம்.